2 கப் எள்ளு எடுத்து வச்சுக்கிறேன்.
1 கப் உளுத்தமா எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஒரு தேக்கரண்டி சீரகமும் மிளகும் எடுத்து வச்சிருக்கிறேன். 2 கப் எள்ளுக்கு வந்து 1 கப் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். சீரகத்தையும் மிளகையும் வந்து நான் வறுக்க வேணும். வந்து நான் எள்ளை வறுக்க போறேன். உளுத்தம் மாவை வறுக்க போறேன். எடுத்து வச்சுக்கிற எள்ளை வந்து அடிச்செடுக்க போறேன். சர்க்கரை போட போறேன். எல்லாத்தையும் போட்டு வந்து ஒரு நல்ல வடிவா மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். சுடு தண்ணியும் விட்டு இதை வந்து ஒரு சுத்து சுத்த விட்டு எடுக்க போறேன். என்னோட எள்ளுப்பா வந்து இந்த எண்ணெய் எல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி. ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு எங்கட வீடியோவில் வந்து எள்ளுப்பா எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்க போறோம். குறைஞ்ச அளவான பொருளை வச்சு ஈஸியா ரொம்ப ஆரோக்கியமான எள்ளுப்பா எப்படி செய்யறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதா வந்து எள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். நான் வந்து 2 கப் எள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். ஏற்கனவே வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். 1 கப் வெள்ளை எள்ளு, 1 கப் வந்து கருப்பெள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னா நிவேக்கு வந்து தனியாக கருப்பெள்ளுல செய்தா அவருக்கு பிடிக்காதுன்றதுனாலே நான் இப்படி எடுத்து வச்சுக்கிறேன். ஆனா நீங்க வந்து தனியாக கருப்பெள்ளுல செய்தாலும் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். உங்களோட விருப்பத்துக்கு நீங்க வெள்ளை எள்ளும் வேணுமெண்டா கலந்துக்கலாம். நான் வந்து வெள்ளை கருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததா வந்து
2 கப் எள்ளுக்கு 1 கப் உளுத்தமா எடுத்து வச்சிருக்கிறேன்.
அடுத்ததா வந்து ஒரு தேக்கரண்டி சீரகமும் மிளகும் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததா வந்து நான் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். நாட்டு சர்க்கரை. 2 கப் எள்ளுக்கு வந்து 1 கப் சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த எள்ளுப்பா வந்து சர்க்கரையில செய்யறதை விட பனங்கற்கண்டில் செய்யறது தான் ரொம்ப ஹெல்த்தியும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். எனக்கு இன்றைக்கு பனங்கற்கண்டு இல்லைன்றபடியா நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுக்கிற சீரகத்தையும் மிளகையும் வந்து நான் வறுக்க வேணும். வறுத்துட்டு அடித்தா வந்து ரொம்ப வாசமாக நல்லா இதாக வரும், ஈஸியாக அடிபடும். அதனால நான் இதை வறுக்க போகிறேன். இப்போ அடுத்ததாக வந்து நான் எள்ளை வறுக்க போகிறேன். சில பேர் வந்து வறுக்காமலும் போடுவீனம். ஆனால் வறுத்துட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு வந்து வறுத்துட்டு அந்த வர்ற வாசம் வந்து பிடிக்கும்ன்றபடியாக நான் வந்து வறுத்துட்டு போட போகிறேன். இது வந்து நல்லா வறுக்கணுமெண்டு இல்லை, லைட்டாக சூடு காட்டினா ஓகே. இந்த லைட்டான வாசம் வர்றப்போ இந்த வெள்ளை வந்து எடுத்தா ஓகே. நல்லா வறுக்க தேவையில்லை. இதை வந்து நான் கழுவி காய விட்டலன்றபடியாக சில வேளை அந்த ஈரம் இருக்கும், அதற்காக நான் வறுக்கிறேன்.
இப்போ வந்து நான் எடுத்து வச்சுக்கிற உளுத்த மாவை வந்து வறுக்க போகிறேன். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருந்த மிளகு சீரகத்தை வந்து நான் அடிக்க போகிறேன். ஒரு கிரைண்டரில் வந்து போட்டு ஒரு அடிச்சு எடுத்துட்டு அடுத்ததாக வந்து நான் வறுத்து வச்சுக்கிற எள்ளை வந்து அடிச்செடுக்க போகிறேன். இந்த எள்ளுப்பா வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்து இருக்கிற பொம்பளைகளுக்கு வந்து இது கொடுப்பாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் அப்போ வந்து நல்ல ரத்தம் ஊறும், அதோட வந்து அவங்களோட கர்ப்பப்பை இதுகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி, அதோட கேர்ள்ஸ் எல்லாருக்குமே நல்லது. பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். இப்போ வந்து இதுக்குள்ள வறுத்த உளுத்த மாவும் நான் வந்து கிரைண்டரில் அடித்த எள்ளும் போட்டிருக்கிறேன். இதில் வந்து அரைவாசி எள்ளை வந்து நான் மிக்ஸ் பண்ணி எல்லாம் வச்சிருக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் நிவேக்கு வந்து இந்த எள்ளுப்பாவோட வந்து எள்ளுப்பா சாப்பிடக்குள்ள உள்ள எள்ளு வந்து கடிபட்டு அவருக்கு பிடிக்கும்ன்றதாலே நான் ஃபுல்லாகவே இதுக்குள்ள மிக்ஸ் பண்ணல அரைவாசி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரை போட போகிறேன். இது வந்து நாட்டு சர்க்கரை. அப்புறம் வந்து நான் அடித்து வச்சிருந்த மிளகு சீரகம் எல்லாத்தையும் போட்டு வந்து ஒரு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். இப்போ வந்து நான் வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இதே வந்து இன்னொருக்கா வந்து கிரைண்டரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு எடுக்க போகிறேன்.
நான் வந்து மிக்ஸ் பண்ணின மிக்ஸோட வந்து
இப்போ வந்து கொதி தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கணக்கை விட தேவையில்லை, 2-3 துளி விட்டால் காணும்.
நான் ஆல்ரெடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சதோட வந்து கொஞ்சமாக சுடு தண்ணியும் விட்டு இதை வந்து ஒரு சுத்து சுத்த விட்டு எடுக்க போகிறேன். ஆக்சுவலி வந்து இதில் நான் தண்ணி விட்டு அடிக்கக்கூடாது. ஆனால் என்னோட கிரைண்டர் வந்து வேலை செய்தில்லை, மற்ற கிரைண்டர், அதனாடி இதுலேயே வந்து செய்கிறேன். கணக்க நேரம் தேவையில்லை, ஒரு சுத்து சுத்திட்டா எடுக்கலாம். எள்ளுப்பா மிக்ஸை வந்து அடிச்சு எடுத்திருக்கிறேன். என்ன மாதிரி திரண்டு வந்துட்டாருண்டு இந்த எள்ளு வந்து நல்லா எல்லாம் எண்ணெய் விட்டு வடிவா வந்துருக்கு. பாருங்க, இப்ப வந்து நான் எல்லாம் வந்து வடிவா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பிடிச்சு பாப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. நீங்க பாருங்க, இந்த எள்ளுப்பா பிடிக்கலையே வந்து எவ்வளவு எண்ணெய் வந்து திரிஞ்சு வருதுண்டு. இங்க பாருங்க எவ்வளவு வடிவா வருதுன்னு சொல்லி. இது பிடிக்க வந்து நல்லா டைட்டா பிடிக்க வேணும், அப்பதான் வந்து பழுதாகாம இருப்பாரு. நிவேக்கு வந்து இந்த எள்ளுப்பா ரொம்ப பிடிக்கும். ஊர்ல இருந்து யாரும் வெறினம் இல்லை பார்சல் போடுறேன்னு சொல்லி சொன்னா கட்டாயம் எங்கட விட்டு எள்ளுப்பா வரும். எங்கட வீட்டையோ இல்லாட்டி இவங்கட வீட்டையோ யார் பார்சல் போட்டாருன்னா யார் டைம் ஏதாவது கொடுத்து விட்டாலும் எள்ளுப்பா பேக்கெட் மறக்காம கொடுத்து விடுவீரோ. வேற நிவேக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி. நீங்க பாருங்க, என்னோட எள்ளுப்பா வந்து ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிட்டுது. பாருங்க, இந்த எண்ணெய் எல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப சூப்பரா இருக்குது. நிவேக்கு கூட்டி வந்து கொடுக்க போறேன். பிளேன் டீ ஊற்றி வச்சிருக்கிறேன். நிவே என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்ப்போம். நிவேக்கு பிளேன் டீ போட்டு எள்ளுப்பாவும் ரெடியா இருக்குது. இப்போ இவர் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்ல போறார்.
Hi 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 hi. என்ன இவ்வளவு நேரம் நல்லா எள்ளு பசைக்கிறத பார்த்து கொடுத்தீங்க போல இருக்குது. நான் தான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன் எப்படி இருக்குது டேஸ்ட்.
இவர் தான் டெஸ்டிங் எலி. வளமே அவர் சாப்பிட்றவர், நான் செய்து கொடுக்கிறவர். இவர் வந்து ஒரு எள்ளுப்பாகு பிரியர்.
வளமையா நல்லா நல்லா இருக்கிறது. நான் இப்போவும் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். எள்ளு பாக்கு கட்டாயமே ஒரு பிளேண்டின்றது வேணும்.
ஆனா
இப்போ பிளேண்டியோட குடித்தா தான் நம்ம எள்ளுப்பா சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.
இவருக்கு நார்மலா இந்த கருப்பு எள்ளுப்பா பிடிக்காது. நான் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சேன்னா ஹெல்த்தியா இருக்குமெண்டு.
இதுதான் சத்தான எள்ளுப்பா.
வீடியோக்காக சும்மா சொல்ல வேண்டாம். இவருக்கு வந்து வெள்ளை எள்ளுப்பா தான் ரொம்ப பிடிக்கும். கருப்பு எள்ளுப்பானா என்ன பேசுவார்.
ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம்.
சூப்பர் சூப்பராக இருக்குது. நல்ல எண்ணெய் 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 பதமாக இருக்குது. எண்ணெய் விட்டேங்களா?
இன்னும் எண்ணெய் விட இல்லை, அது எண்ணெய் பிரிஞ்சு வருது. எள்ளு என்றாலே எண்ணெய் தானே, நல்லெண்ணெய்.
ஆனால் கொஞ்சம் சீனி போட்டிருக்கலாம்.
நான் கணக்க போடல, அளவா தான் போட்டேன்.
கொஞ்சம் இனிப்பு, எனக்கு இனிப்பு பிடிக்கும், அதான் சொல்கிறேன். இனிப்பு பிடிக்காம இருக்கிறாங்களுக்கு இந்த மீடியம் எனக்கு நல்லா இருக்கும்.
எத்தனை மார்க்ஸ்?
10க்கு 9.5. சீனி போடாதபடியா 0.5 போய் சேருது.
ஓகே, எங்க பின்னால வந்து தூரிகா டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருக்கிறா. நாங்கள் வீடியோவை கட் பண்ணிட்டு சாப்பிடுவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.
நீங்களும் உங்களோட வீட்டில் இதை செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
கட்
உங்களோட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
Bye bye.
Bye bye.